என்ன ஆச்சு? சாப்பாடு கூடையோட மறுபடியும் வந்துட்ட.
என்னாச்சு? எப்பயும் போலதான் டியூட்டி கேன்சலு.
டியூட்டி கேன்சலா?
ஆமாம்,
இதுக்குத்தான் உனக்கு டிஃபனு கட்டி தட்டுக்கிட்டு எல்லாம் வச்சு உனக்கு கொடுத்து விட்டோமா?
டியூட்டி கேன்சலு. பெட் பெட்ரோலும் போ தீர்ந்து போச்சு வண்டியில்.
ஆ
நல்ல சாப்பாடு, என்ன சாப்பாடு ரெடி விட்டுட்ட நண்பர்களே? டியூட்டி போனேன்.
ஆ அதில் ஸ்நாக்ஸ் வேறையா?
ஆமாம், வாங்கிட்டேன். டியூட்டி போனேன் நண்பர்களே. டியூட்டி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வர்ற கஸ்டமர் வாய்க்கிறது தான் பெரிய சங்கடமாக, சங்கட குஸ்காவாக தான் இருக்குது. பெரிய சங்கடம் தான். போகிறேன், அங்கே கிளம்பி வீட்டுக்கு போனதுக்கப்புறம் டியூட்டி கேன்சல்ன்றாங்க. சரி போ,
இல்லை முட்டை வேற, ரெண்டு முட்டை.
எதுக்கு ரெண்டு முட்டை லூஸா? நான் முட்டை தண்ணி போயலா?
ம்
ஒரு முட்டை வைக்கணும் தான், எதுக்கு ரெண்டு முட்டை வச்ச? இல்லாட்டி மொத்தமாக அஞ்சாறு முட்டை வைக்கணும் தானே, எதுக்கு போல முட்டை? கத்திரிக்காய் போடாத போடான்னு கேட்டு ஏற்கனவே கை ஊரம் அரிக்கின்னு இருக்கேன். இல்லை கத்திரிக்காய் வேறு பொறுத்தல்றேன். ஏன்டி
கையை அரிக்குதுன்னு போய் வடை திங்கிற ஐயாவோட உட்காந்து.
ஐயாவுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க, நான் வடை வாங்கி கொடுத்தேன், அதுக்கு நீ எனக்கு போட்டு விடுவியா?
ம்
எச்சி வேறு ஊறி தொலைது. ஏன்டி இப்படி பண்ணுற? பசி மட்ட மத்தியானத்தில் நண்பர்களே, சரியான பசி நண்பர்களே. அங்கே நான் சாப்பிட்றதுக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, என்ன பண்ணுறதுன்னு இங்கே வந்தேன். வண்டிக்கு போயிட்டு கேன்சல் ஆகி ஒரு நூறுரூவாவோட கொடுக்குற அந்த கஸ்டமரு. கஸ்டமர் சொ பேரை சொல்ல விரும்பல நண்பர்களே. சரி, நம்ம வீட்டை இருந்து பெட்ரோல் போட்டு வண்டியை போட்டு வர்றானே, டியூட்டி கேன்சல் ஆகி போச்சே, ஒரு சாப்பிட ஒரு நூறுரூவாயும் ஒரு பெட்ரோல் போட ஒரு ஐம்பது ரூபாயும் கொடுத்தா நான் குறைஞ்சா வருவீங்க, இல்லை குறைஞ்ச என்ன போயிடுவாங்களான்னு கேட்குறேன். மறுபடியும் சொல்கிறேன், பேரை சொல்ல விரும்பலை. உங்களுக்கே தெரியும் யாருன்னு. நான் யாருக்கா அடிக்கடி வண்டிக்கு போவேன், எத்தனை பேர் வண்டிக்கு போவேன்னு தெரியும் உங்களுக்கு. அதில் ஒரு கஸ்டமர் தான். ரொம்ப அவ்வளோ வசதியாக சொத்து பொத்து சந்தோஷமாக தான் இருக்காங்க. டிரைவர் அன்னாட காட்சி, அன்னன்னைக்கு வண்டி ஓட்டி அன்னன்னைக்கு பொழப்பு பண்ணுறவன். ஸோ ஒரு நூற்றம்பது ரூபா ஒரு இரநூறுவா கொடுத்தா என்ன, ஒரு ஐம்பது ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு போயா, போகும் போல சாப்பிட்டு போயா. எனக்கு தெரியும் நம்மள இப்படிலாம் நடக்கும் தெரிஞ்சுதான் நான் சோறு கொண்டு வருது. நான் யாரையும் நம்ப மாட்டேன், எந்த கஸ்டமரையும் நம்ப மாட்டேன். ஏன்னா எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வந்து நம்மளை கழட்டி விட்ருவாங்க. அதனால் நான் எப்பயுமே சோறு கொண்டு வருவேன்.
நண்பர்கள் உனக்கு டிஃபனை வாங்கி கொடுத்துருக்காங்க, நீ நாட்டில் சோத்தை கட்டிட்டு போயிரு, அவ்வளோதானே.
ஆ மனசு ரொம்ப நோ நொந்துட்டு நம்புற நீங்களாம். என்னடி முடிச்சோர போட்டிருக்க? என்ன குழம்புது? புளி குழம்பா?
புளிக்குழம்பு.
வெள்ளைப்பூடு புளி குழம்பு நண்பர்களே. பசி வேற. ம் டைகர்
ம் ம் ம்
கேமரா சொல்லி சாப்பிடு.
செம்ம பசி நண்பர்களே. இனிமேலாம் எந்த கஷ்டமாக இருந்தாலும் பேசிட்டே நண்பர்களே வண்டி போனேன். ஊட்டி கேன்சலாக போச்சா இரநூறுவா கொடுத்துருங்க. டூட்டி ஏங்க அங்கேருந்து எவ்வளோ தூரங்க நண்பர்களே வண்டிக்கு போகிறது? பெட்ரோல் எவ்வளோ ஆச்சு? வண்டி தேய்மானம் என்னாச்சு? ஏற்கனவே கம்மியான சம்பளம் தான் கொடுப்பாங்க, கம்மியாக தான் வாங்குவேன். உண்மையிலேயே ரொம்ப மன உளைச்சல், சத்தியமாக ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அன்னன்னைக்கு உழைச்சி அன்னன்னைக்கு சாப்பிட்றாங்க நம்மெல்லாம். ம் சோத்தை கட்டிட்டு போயிட்டு டியூட்டி கேன்சல்லாம் இப்படி. சரி கேன்சலு தப்பு இல்லை, ஏதோ ஒரு அவசரத்தில் கேன்சல் பண்ணலாம். ஒரு நூறுரூவானா கொடுக்கலாமா சொல்லுங்க? ஒரு நூறுரூவா நல்லா வசதியாக தான் இருக்காங்க. மூணு நாலு கார் இருக்கு, கொடுத்தா என்ன? அங்கனே சாப்பிட்ருப்பேன். சரி அதுதான் போச்சு. ஒரு வீடியோனாலும் போடணும் தான் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு வீடியோ போடுறேன். வீடியோவும் ஒரு இலவு ஓட மாட்டேங்குது, ஓடி தொலைய மாட்டேது. வீடியோவும் யாரும் பார்க்க மாட்டாங்க. என்னதான் பண்ணுதில்ல. நமக்கு நேரமே சரி நண்பர்களே, இன்னைக்கு நேரமே வண்டியில் பெட்ரோல் சுத்தமாக காலியாக இருக்குது. சத்தியமாடிய கார் வச்சிருக்கோங்க, ஆக்டிங் டிரைவர் கூப்பிடும் போல கரெக்டாக கூட்டி இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கூப்பிடுங்க. வந்ததுக்கப்புறம் கேன்சல் பண்ணாதீங்க. கேன்சல் பண்ணால் ஒரு இரநூறுவா கையில் கொடுத்துடுங்க, ஒன்றும் குறைஞ்ச மாட்டீங்க.
சோத்தை புளி கட்டினா வயிறு அப்புறம் இந்த தண்டி வராதாடி. சோறை கொஞ்சம் கொஞ்சம் தான் கட்டி விட்டான் ஆ உனியத்தேன்.
நீ இதே அப்புறம் சோத்தை கம்மியாக வச்சுட்டா பத்தலாண்டுவ, பசிக்குது பசிக்குது பசிக்குதுண்டுவ. கம்மியாக சாப்பிட்டு பழகணும்.
இந்த மாதிரி சாப்பிட நல்லா இருக்கு, டேஸ்டாக இருக்கு. ம் உனக்கு ஒரு உருண்டை வேணுமா? சொல்லு தர்றேன், வெக்கப்படாத.
வேணாமியா.
டூட்டியும் காலி, பெட்ரோலும் காலி. போ மாறி வரணும், நீ பெட்ரோல் வாங்கி போகணும். அந்த பைக்கில் வாங்கிட்டு வரணும் கம்மியாக. மனுஷனுக்கு அப்படிதான் வாழ்க்கை வரவே விடாது சோதனை. முட்டாதீங்களையா நகுதையா? ம் ஓகே நண்பர்களே, எல்லாரும் சந்தோஷமா இருங்க. எனக்கு இன்னைக்கு சோதனை, எனக்கு டைம் சரியில்லை, ஆனால் அப்படி தான் நடக்கும் நடக்கும்.
எனக்கு உண்டான காயம் எப்படியா சரியாயிடும். ஆனால் உங்களுக்கு உண்டான காயத்தை என்னால் சரி பண்ண முடியாது. இது மனிதர் உணர்ந்து கொள்ளும். இது மனித என்ன சொல்றது புரியல, தெரியல. இது மனித இல்லை இல்லை இல்லை,
நீ மனிதனே இல்ல இல்ல இல்ல.
நான் மனுஷனே இல்லை, மிருகம்.
அதையும் தாண்டி
புனிதமான புனிதமான சோறு இது இல்லைன்னா யாரும் கிடையாது. ஆமாம், உழைக்கிறதே ஒரு இந்த ஒரு சோத்துக்கு தான், ஒரு ஐட்டம் சோத்துக்கு தான். கடவுள் ஜோதிப்பார், ஆனால் கைவிட மாட்டார். இதுதான் உண்மை.
வரும் பின்னாடி
முன்னாடி குசு தாண்டி வருது. ஏண்டி வெள்ளைப்பூடு குழம்பு வச்சிருக்க நீ, குசுதே வரேன்.
மூட்டை மூட்டையா வருதா?
ஓ, உருட்டு போன சோறு காலியா. இப்போதான் நம்மள மனசார இருக்கேன். இப்போதான் பசியில் கோவம், அன்னைக்கு சரியான கோவம். நம்ம டியூட்டி போயிட்டு கேன்சல் புள்ளியாக போடுறாங்க. எனக்கு வச்ச வாட்ச கஸ்டமர் கூட அப்படிதான்.
வாடகை கொடுக்கலன்னா
கொடுப்போம் கொடுப்போம், அன்னைக்கு கொடுப்போம்
பதினஞ்சு தேதி ஆயிடுச்சு.
கொடுப்போம். அப்படியே இந்த இந்த ஹவுஸ் ஓனர் நல்லா இருக்க நண்பர்கள், இந்த ஹவுஸ் ஓனர் நல்லா இருக்கணும் புண்ணியவன். உண்மையிலே முத ஒரு வீடு இருந்தமே, அடையாப்பா குலகாரன். அது ஒன்றாம் தேதி இருந்தால் அஞ்சாம் தேதி கொடுக்கணும்னா நம்ம கழுத்தை பிடிச்சி வெளியே எழுதிடுவாப்புல அந்த ஓனர்.
அஞ்சாம் தேதி ஆனா டாங்கன்னு வந்து நிற்பாரு.
அஞ்சாம் தேதி ஆனால் வீட்டை வந்து ஆறு மணிக்கு கீழே நின்றுக்குவார் நண்பர்களே. ஒன்றும் வீட்டை விட்டு வெளியேற முடியாது. அப்படி வெளியே வந்து அப்படியே ஓடிடணும். ஆறு மணிக்கு வந்து நிற்பாப்புல வாடகை கேட்டு. சித்திரவாதையாக இருக்கேன். ஆனால் இந்த ஓனர் நல்ல தர்ம புண்ணியவன், இன்ன வரைக்கும் வாடகை கேட்கல. இன்னைக்கு தான் கொடுக்கணும் நண்பர்களே. உண்மை அந்த அதனால அந்த ஓனர் ஒன்றும் குறையா சொல்ல, அந்த முதர்ந்த வீட்டு ஓனரை.
கேட்கலைன்னா பேசாட்டிக்கு
கடைசியில் வாடகைக்கு தான் உரிமை, நம்ம கொடுக்கணும்ல, அதுதானே உண்மை. அதெல்லாம் ஒன்றும் தப்பு சொல்லக்கூடாது, அந்த ஓனர் தப்பு சொல்ல. ஆனால் கடைசியோட வீடை காலி பண்ணிட்டு வருவார். அதுதான் எனக்கு மனசு இன்னும் இன்னும் கொதிக்குது. நான் அவங்க மேலே அவ்வளோ மரியாதை வச்சுருந்தேன். அந்த மரியாதையை பூரா கெடுத்துட்டாங்க உண்மையிலே. நான் அவங்க மேலே ரொம்ப மரியாதை வச்சுருந்தேன், அம்மா அப்பா மாதிரி, அந்த பையன் மாதிரி தம்பி மாதிரி தான் இருந்தேன். ஆனால் அவங்க எனக்கு அந்த வீடு நாங்கள் குடி வர்றோம் அப்படின்னு சொல்லி வந்தவங்க எங்களை காலி பண்ண வச்சு டார்ச்சர் பண்ணி காலி பண்ணி வச்சாங்க நண்பர்களே. கடைசியில் அவங்களும் வரல அந்த வீட்டுக்கு, வேற ஆளுக்கு வாடகை கொடுக்க போகிறாங்க. இதுக்கு எதுக்கு நாங்கள் என்னையா அப்போ தப்பு பண்ணோம்? என்ன தப்பு பண்ணோம்? இல்லை வாடகை கொடுக்காம இருந்தோமா? இல்லை உங்கள் வீட்டில் டேமேஜ் பண்ணிட்டு வந்தோமா? ஏன் நம்ம நம்மளுடைய இப்போ வந்து அந்த வீட்டுக்கு யாருமே குடி வரலையா? இப்போ கிட்டத்தட்ட மூணு மாதம் ஆச்சாமா? மூணு மாதம் ஆச்சு, நாலு மாதம் ஆச்சு.
நாலு மாசம் இருக்கும்.
எதுக்கு அந்த வரும்ப நாலு மாதம் வாடகை நாங்கள் கொடுத்துருப்போம்ல? ஆ இருபதாயிரம் போச்சா?
உங்கள் வீடு நீங்கள் யாருக்குனாலும் விடலாம், எதுக்கு போய் சொல்கிறீங்க? நாங்களே நாங்களே வரப்போகிறோம், எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனை, நாங்களே வரப்போகிறோம், நீங்கள் உடனே காலி பண்ணுங்கன்னு கழுத்தை பிடிச்சி தள்ளாத காரியத்தில் அவ்வளோ டார்ச்சர் பண்ணி வெளியே தள்ளிங்க. ஆ இந்த நாங்கள் நல்லாத்தே இருக்கேன். இந்த அந்த ஹவுஸ் ஓனர் இன்னும் வாடகை கேட்கலங்கிட்ட. உண்மையிலே இதுதான் கடவுள், இதுதான் நான் எதுனா கடவுள் நம்மளை எப்பயுமே கைவிட மாட்டார். நம்ம நல்லவங்களுக்கு என்றைக்குமே வாழ்க்கை உண்டு, நம்மளை கைவிடல கடவுள். அவ்வளோதான். மற்றொரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களுடன் வருவது Madurai Meesai Mani, கேமரா முத்துலட்சுமி. நன்றி, வணக்கம், பாய் பாய். எல்லாரும் ஹெல்மெட் போட்டு ட்ருன்னு வண்டி விட்டுங்க. சுச்சு சுச்சு.